ஐயா மூல பத்திர பலத்த வாசகா கணபதிய சரணம். அங்கே முக்கண்ணா கண்ணக்காரையா கணபதிய சரணம். அங்கே தாய பால தாரகதவா கணபதிய சரணம். அங்கே தனித்தனத்தில் அமர்ந்து கொண்டவராம் கணபதிய சரணம். அங்கே வேலனுக்கு முந்தி பிறந்தவராம் கணபதிய சரணம். நான் போடு மூணு மொத்தம் மூணு மாத்திரா. நான் நாட்டுக்கு சேவை செய்ய நான் நகைய கோமாளி வந்தேன் ஐயா. நான் பாடி நான் பாட்டு பாடி நான் அழகான கோமாளி வந்தேன் ஐயா. நான் சுத்தப்பட்டா வச்சுக்கிட்டு பச்சனமா போட்டுக்கிட்டு நான் முந்தனமா வச்சுக்கிட்டு நான் நட்டமாடி நான் பாட்டு பாடி நான் அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
நான் மோட்டார வச்சனைக்கு கால் விட்டு கீழடிக்கு நான் ஐநாறு வச்சனைக்கு அஞ்சு பத்தாந்த வச்சனைக்கு நான் பட்ட பாடி நான் பட்ட பாடி படவா. நான் அழகான கோமாளி வந்தேன் ஐயா. காட்டு தொலைச்சிய காட்டு தொலைச்சிய காட்டு தொலைச்சிய பொறிப்பாராவ கரண கரணையாக திருவாரா. எக்க வரோமா எக்க வரோமா எக்க வரோமா இளைய வரோமா இரண்டியா மார்பிய கெட்டு வரோமா. எதுக்கு உட்காந்து ஐயா ஆட்கள் பத்த மாட்டேன் வந்துச்சு. இப்போ ஏறி இருப்பாங்க, ஏறி இருப்பாங்க. பெஞ்சில் என்ன பண்ணி சும்மா கிடக்குது. எங்களால் ஆவிரிச்சா ஆள் ஆவிரிச்சா ஆளா விரிச்சா தலை விரிச்சா அங்கமல்ல எப்பரமா பண்ணி கொண்டாடா. எக்க வரோமா எக்க வரோமா எக்க வரோமா இளைய வரோமா இரண்டியா மார்பிய கெட்டு வரோமா. கட்டி கட்டி ஒட்டி வேணாம், கட்டி கட்டி ஒட்டி வேணாம், கட்டி கட்டி ஒட்டி வேணாம். கல்லில சிலக்கியா கரிக பெருமான கோமலிய பாருடா. அந்த கால கோமலிலாம் அந்த கால கோமலிலாம் அந்த கால அம்பலத்துல இந்த கலா கோமாளிலாம் நாடகத்துல போடு உஷாராஜா உஷாரு, ஓரமாரா உஷாருடா. இங்க அந்த மாத்த வந்திருக்க அம்மா மாருக உஷாரு. இங்க கூத்து மாத்த வந்திருக்கும் குஞ்சுகள்லாம் உஷாரு. ஆடி வந்தாரா கணபதி பாய் வந்தாரா. பாதி ஜல்லிக்கடா இருக்குது, பாதி வந்து மணல் கடை. ஆ பூரா பொறுக்கணும் போறாங்க. நான் தான் பொறுக்கணுமா? தேஜே நாங்க தான் போட்டு ஆடிட்டு இருக்கிறோம். என்ன பண்ண செலவு காசு இல்லையே. தேஜ் போடா போயிடும், வீட்டு போட்டா போனா வீட்டுக்குன்னா ரொம்ப போயிடும். நாங்களே தேஜ் போட்டு நாங்களே ஆடிட்டு இருக்கிறோம். ஆமாம்மா, எந்த அளவுக்கு கூத்து பாரு, எந்த அளவுக்கு எவ்வளோ கட்டி இருக்கு பாரு. சரி சத்தம். அப்பெல்லாம் ஒரு 20-10 வருஷம் பண்ண எப்படா கூத்தாடி வரும் எதிர்பார்த்திருப்பாங்க. அப்பெல்லாம் கொஞ்சம் மரியாதை போச்சு. என்ன பண்றது? இன்னும் கொடுத்ததுங்கிறியா? சரி சரி சத்தம். அக்கா கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்கள பின்னாடி உட்காருங்களேன் பக்கமா. என்னத்துக்கா சாப்பாடு போடுறோம்னு எத்தனை சாப்பாடு இருக்குது, தென் பொங்கல் ஆயிட்டு இருக்குது. கொஞ்சம் பூரா பக்கம் நவுந்து உட்காருங்க போறீங்களே. சரி சத்தம்.
ஏய் ஓப்பா
ஏப்பா என்ன நல்ல மனுஷன் ஏப்பாங்க வாப்பாங்க.
எத்த வார பேசுற
ஏன் மண்டியில முடி கொட்டியுமா ஒன்னும் புத்தி உனக்கு?
ஏண்டா அட பைத்தியக்காரா, நீ பைக்கில போனா 2000 ரூபாய் ஃபைனு.
ஆ ஆ ஆ என்னத்துக்கு?
ஹெல்மெட்டுக்கு.
சரி என்ன எப்படி அது எப்படி சொல்ற?
நாங்க போனா ஃபைன்ல ஃப்ரீ. ஹெல்மெட் கேட்பாங்க, நல்லா பாத்துங்க சார்.
ஆமா. ஓ அப்படியா? ஓ அது பேர் தான் வந்து ஹெல்மெட் வண்டியா ஹெல்மெட் வண்டியான்னு கூப்பிட்டுக்கிறாளா?
ஆமா ஆமா, என்னமோ சொன்னியே.
இந்த மின்னியா போன் பண்ண ஏப்பா இந்த ஹெல்மெட் வண்டியா வந்துட்டான்னு கேட்டாங்க. இல்ல சைலே சத்தம்.
இல்ல முன்ன, அதுக்கு முன்னாடி,
என்னது எல்லாம் வந்துட்டீங்களான்னு கேட்டேன்.
அதுக்கு முன்னாடி,
யாப்பா என்னப்பா சொன்னேன்?
அதுக்கு முன்னாடி,
எல்லாம் நவுந்து வந்து உட்காருங்கண்ணே.
அதுக்கு முன்னாடி
இன்னும் புடுத்துறீங்களா நீங்க?
நாடகக்காரர் வந்தா
ஓஹோ மரியாதை கொஞ்சம் குறைஞ்சு போச்சு.
தப்பு.
என்ன சொல்ற?
ஏய், எத்தனை மணிகள் இருந்தாலும், எத்தனை மணி இருந்தாலும், எத்தனையோ மணி இருக்குது, எத்தனை மணி இருந்தாலும் குப்பையிலே போட்டாலும் மங்காத மணி எது?
ஆ ஆமா இருந்தாலும் இருக்குது. ஆமா ஆமா ஆ குட்டு வண்டிதான்.
அதான்டா கலை கூத்து.
இப்ப நம்ம வந்து குப்பையில கிடக்கிறோம், குப்பையில கிடக்கிறோம் நம்ம.
எவ்வளவுதான் இருந்தாலும் உப்பில கிடக்கிறது குண்டுமணி, அதுக்கு எவ்வளவு மரியாதை.
ஆமா, இருக்குது, வெளுக்காது, கருக்காது, அழியாது.
அது வெளுக்குமா, கருக்குமா, அழியுமா? தெரிஞ்சுக்கணும்.
இருந்தாலும் போல நம்மளே போட்டு நம்மளே அடிச்சுக்கோமே.
ஏய், அப்படி
சரி சரி, இருந்தா இருக்கட்டும். அன்பு அடே அப்பா அப்பாடா, ஏக்கா முளகார் தட்டு எடுத்துட்டு இருந்தியா?
என்ன ராஜிபா ஆரம்பி
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை மிக்க தாய்மார்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, எங்களுடைய கலையை கண்டு கலைக்க வந்த எங்கண்ணும் ரசிக பெருமக்களை, ஏனென்றால் ரசிகர் இல்லை என்றால் எங்களுக்கு வேலை இல்லை, ரசிகர் இல்லை என்றால் எங்களுக்கு வேலை இல்லை. எங்களை வாழ வைக்க தெய்வமே இந்த ரசிக பெருமக்கள் தான். எங்களை வாழ வைக்க தெய்வமே இந்த ரசிக பெருமக்கள் தான். ஆனா எல்லாத்தையும் வாழ வைக்க தெய்வம் இந்த கலைஞர்களை நெசமா வாழ வைக்க தெய்வம் நம்ம பெண்ணாத்த ஏரியா மட்டும் இன்னும் அம்மாச்சி கூத்தாடிட்டு கிடந்தோம்.
அம்மா அம்மா தேடிட்டு இருந்தியா?
அது இந்த இடத்துல இதே குளப்படியம்மா கோயிலாண்ட அம்மாச்சி வீட்டுல வெறுமான் வீட்டுல அம்மாச்சி கூத்தாடி இருந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன.
அம்மா வீட்டுல. சரி சரி,
அதான் நம்ம கலையை உருவாக்கின தெய்வம் இந்த இன்னும் இந்த குளப்பாடி மாரியம்மன்.
மாரியம்மன்.
ஆமா இல்லையா? இல்ல இந்த முத்தைய சுவாமி. ஆனா இந்த கலைஞர்களை மட்டும் வாழ வைக்க தெய்வம் இந்த ரசிகர்கள் தான்.
அப்படி
ரசிகர் இல்லை என்றால் எங்களுக்கு வேலை இல்லை.
உங்களுக்கு வேலை, வீட்டுல படுத்து தூங்கணும்.
ரசிகர் இல்லை என்றால் நம்மளுக்கு வேலை இல்லை.
ஆமா,
அதுக்காக உங்களுடைய வருகைக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஆளு கூட கைத்தட்ட மாரியாத்தா போய் புடவைக்காரி குளப்பாடி மாரியம்மா முத்தையா. ஏன் இல்ல இல்ல முளவர்காடு போய் போதுமா?
இல்ல போதும்பா, போதும்.
சரி, இன்னும் இந்த கோமாளிக்காக இன்னும் முத்தைய அண்ணன் அவர்களும் இன்னொரு அண்ணன் அவர்கள், அவங்களுக்கு பேர் மறந்து போச்சு.
சரி, மறந்து போச்சு 10 ரூபா. ஏய் மாமாளே, மறந்து போச்சு 10 ரூபா.
அது பேர் என்ன? மறந்து போச்சு 10 ரூபா. இன்னொரு அண்ணன் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து ஆளுக்கு 10 100 என்று இன்னும் வாரி வழங்கியிருக்கிறார். இந்த குலப்பெருமையுடைய அருள் பெற்று, இன்னொன்று முத்தையனுடைய அருள் பெற்று, இன்னும் நோயற்ற வாழ்வு குறை இல்லாத செல்லும் பெற்று, இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு என்று சிறியாக வாழ வேண்டும் என்று இந்த முத்தையனை பிரார்த்தனை செய்கிறோம். ராமோ என்ன வந்தவளே வராதவளே வாயால போறதுக்கு அது பேர் என்ன? கண்ட்ரி புளுலா? அது பேர் என்னது? கண்ட்ரி புளுட்டா? என்ன புழுல போகல ஏதோ ஒண்ணு. ஏன் சொல்றான்? ஒரு ஆள் ஓடுது ஒட்டா சொல்லையா?
ஏய் நான் வரோம்.
தாமானம் ஓ அதான் வராங்க.
யோ நான் வராங்க.
கை கொடு கை வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி, கை கொடு.
கை கொடு.
அட வணக்கம். அட ஏதோ ஒரு கொடுத்து
ஏடா ஏக்கா இடத்த காணுமா?
எவ்வளவு இடம் கிடக்குது.
ஒன்னே கை கொடுக்கணும், இல்ல வணக்கம் வைக்கணும்.
வணக்கம் கொடுக்கணும்.
ஆனா கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற.
என்ன புலரா?
ஏடா தாயாளி. ஒரு ரைட்டு.
இல்லப்பா, ஒரு மனிதனை பார்த்தா வணக்கம் தனக்கழகு.
வணக்கம் தனக்கழகு தனக்கழகு.
வணக்கம் வாழாத புல்லெல்லாம் எடுக்கழகு. இதுல வாழ வெட்டியா தானே கிடக்குது, அத பூரா எடுக்கழகு.
அதனால ஏய், இந்த உலகத்துல பல கோடி மக்கள் வாழ வெட்டியா இருக்கிறாங்க.
ஏ ஆமா இருக்கிறாங்க.
அத்தனை குடும்பத்தை உன்னால பார்க்க முடியுமா?
அது வந்து அவனுடைய விதி பயன், நம்மளுக்கு வேண்டாம்.
இருக்கட்டும் விடு. சரி.
தம்பி, இன்னும் ஒரு ஆள் ஓடி வந்து ஒட்ட சொன்னேன்.
ஆமா, எங்க?
ஓட்டுமனை எங்க தெரியுமா போகணும்? அது சம்பாபாளையம் கூத்தாம்பாளையம் போகணும். அங்க போய் பிய பார்த்தா
அங்க போய் பிய பார்த்தா நாட்டமா நாரும்.
அங்க போய் பார்க்கணுமா? காத்தாலேயே அப்புறம் ரோட் பேண்ட் கிடக்கு பாரு மேல.
ஐயோ கரும கரும.
அங்க போய் பார்த்தா நம்ம லைட்டு கம்ம மாட்டோம், லைட்டு கம்ம மாட்டோம்.
போய் பார்த்தா
வரிசை வரிசா வரிசை வரிசா சாரி சாரியா சாரி சாரியா பணமரம் இருக்கும், பணமரம் இருக்கும்.
பனைமரம். சரி, நின்னுட்டு விடிய காத்தால 5 மணிக்கு
பனை மரத்தால போய் நின்னுக்கிட்டு விடிய காத்தால 5 மணிக்கு ஒரு வடத்தை கட்டிக்கிட்டு சொன்ன புள்ளில கட்டிக்கிட்டு
டேய்
ஓ சொர குடியோ கட்டிக்கிட்டு அப்படி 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 மேல ஏறி.
சொரக்குடு கட்டிட்டு மேல ஏறி குட்டை குளம் ஆறு கிணறு வாய்க்கால் இதெல்லாம் இருக்கும்.
ஆமா, குட்டை குளம் ஆறு, ஆமா, 10 ஏக்கரா பம்ப் செட்டு கிணறு, வாழை கரும்பு நெல்லு பருத்தி கம்பு சோளம் வரகு தானே இது போற நட்டுருக்காங்க.
இருக்கும். ம் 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 ம்
யோ, பனை மரத்து மேல ஏறி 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 தாவி தாவி ஏறி உந்தி உந்தி ஏறி அப்படி பனை மரத்து மேல ஏறி ஏழு ஏட்ட வெட்டி
ஏறி ஓ தாவி தாவி ஏறி ஏறி உந்தி உந்தி ஏறி 10 இன்ஸ்பெக்டர் வெட்டிட்டு
இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் வெட்டிட்டு 17 15 17 பேரா இன்னைக்கு
இன்னைக்கு நிறைய வந்துருக்கு. நானும் சீஃப் கெஸ்டா வந்திருக்கிறோம்.
என்ன பூரா எக்ஸ்ட்ரா விட்டீங்க.
ஆமா
இருக்கட்டு. அதாவது பங்கிட்டு சாப்பிட்டா பசியாருமா?
கண்டிப்பா
ஒருத்தன் வந்துட்டான்னு வருத்தப்படக்கூடாது.
அது உண்மைதான்.
பங்கிட்டு சாப்பிட்டால்
உங்களுக்கு இருக்கிற உள்ள எல்லாருக்குமே இருக்குமா? சரி, இருக்கட்டும் விடாது.
அதை பத்தி நான் வருத்தமே படுறது மூத்தே.
கண்டிப்பா.
பங்கிட்டு சாப்பிட்டால் பசியாரும்.
சரி.
இருக்கட்டு. அதாவது கூடி வந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு வாழ்வு.
கோடி நன்மை, உண்டு வாழ்வு.
அப்படி அப்படியா இருக்குது.
பழமொழியே இருக்குது. ஆனா மேல பனைமரத்து மேல தாவி ஏறி ஏட்டை வெட்டி வெட்டி ஒரு கோட்டையை கட்டி
இருக்கட்டும். ஏறி ஏழு ஏட்டா வெட்டி ஒரு கோட்டையை கட்டி, ஆமா, அடுக்க அடுக்க மெத்தையை கட்டி, யோ உக்காந்துட்டு உக்காந்து ஒட்டிக்க, நின்னு நின்னு ஒட்டிக்க, உன் சவரி எப்படியோ அப்படி ஒட்டிக்க.
மெத்த கட்டி, ஓஹோ அப்படியா?
ஆமா, ஏன்னா நான் குடியிலே நான் பெருமை குடிக்கிறேன். நான் குடியிலேயே பெருமை குடிக்கிறேன், நீ வந்து பெரிய அடிச்சு குடிக்கிறேன்.
சரி இருக்கட்டும்.
ஆனா ரெண்டு பேரும் குடிக்கிறேன்.
ஏய், நான் குடிக்கிறதே குடிக்கிறதால
இப்போ நாம எப்படி குடிச்சுட்டு கிடக்கிறோம்?
சரி,
என்னாட்ட நம்ம ரெண்டு பேர் மாதிரி இருந்தா ஒயின் ஷாப்பே உலகத்துல தேவையில்ல.
இவங்கெல்லாம் நாட்டை வாழ வைக்கிறவங்க
கண்டிப்பா. இந்த முட்டை நிறைய விளையாட்டு இருந்தா நான் ஒயின் ஷாப்பு தேவையில்ல, ஒரு பீடி சிகரெட் கடையும் தேவையில்ல, ஒரு பாக்கும் தேவையில்ல, கம்பெனியை இழுத்து தான் மூடிட்டு போகணும்.
தெரியணும்ல. சரி, வீடியோ ஓடுது. ஒயின் ஷாப்பு திறக்கிறதும் அவன் தான், கொடுக்கறதும் அவன் தான், குடிக்க வைக்கிறதும் அவன் தான்.
ஆமா, ஏன்
ஆனா கடைசியில் குடிச்சிட்டு போனா மட்டும் செக் பண்ணு, குடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
குடிச்சிட்டு வந்துக்கிறேன். அதுவும் அவங்களே தான் பண்றாங்க.
என்ன இது?
என்ன அரிசினா என்ன? சரி, கேமரா ஓடிட்டு வந்து.
சரி, அது எங்க போனா போட்டோம். எனக்கு நான் உட்காந்து ஓட்டுறேங்க.
ஓ, உக்காந்து விட்டா பழக்கம். சரி, அப்படி உட்காந்து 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 உட்காரு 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 உட்காரு.
ஆகட்டும் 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 ஆகட்டுங்க. ஓய், ஓட்டிட்டுங்க, ஓட்டிட்டேன்.
தம்பி, வாய் பக்கத்துல கையை ஒட்டிக்கா. ஒட்டிக்கிட்டா கண்ணை கிர்ற மூடிக்கா.
மூடிட்டேன்.
கண்ணை கிர்ற மூடிக்கிட்டா. ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா போட சொல்றேன்? நான் ஊத்துற தெருவுல ஈ, எறும்பு, வண்டு, வரக்காய்.
வரக்காயா?
வரக்காய் என்ன தெரியுமா?
என்னது?
இந்த காஞ்ச போன பீய கொண்டு போய் காக்காய் உள்ள முட்டியில போட்டுரும். அதான் வண்டு வரக்காய்.
ஏடா பாவி, எவனோ எது எதோ தின்னுட்டு எங்க எங்கேயோ பேண்டு வச்சிருப்பான்.
ஆமா ஆமா,
அந்த காய்ச்சி கொண்டாதான் அந்த தெலுங்குல ஊத்துறதால குடிக்கணும்.
நெசமாலுமே தெலுங்கு முட்டியில பார்த்தா இந்த சோறு வண்டு அப்படியே கலந்து போய் கிடக்குது. இது மாரியம்மா செத்துமா கலந்து போய் கிடக்குது.
எப்படியா
அது பணமத்து மரத்து மேல ஏறி அப்படி அப்படியே ஓடிட்டு அப்படி போட்டான். ஏன்னா பிசாட்றான். அங்க போய் பார்த்தா வண்டு அப்படியே கலந்து போய் கிடக்குது. அது ஏன் குடிக்கிறீங்க? பூரா உடம்பு பூரா ஸ்கின் இல்ல, ஸ்கின் பூரா போயிடும்.
கடவுளை நமக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கல. கருமா பாக்கியமே சொல்லக்கூடாது, போயிடும்.
ஸ்கின் பூரா போயிடும், பூரா கடி வந்துடும்.
அது மக்களுக்கு தெரியணுமே.
சாப்பிடாதீங்க. ஏன் நம்மளும் ஊர் ஊர் சொல்லி பாட்டு இன்னும் திறந்து போறது காணும்.
வாயை திறந்துக்கிட்டுங்க, கண்ணை மூடிட்டேன்.
வாய் திறந்துக்கிட்டியா? ஓ, ஊத்தலாமா?
ஊத்துங்க.
ஊத்தலாமா? துணி போட்டு. சரி, நம்ம பேசுற விதின்வாரத்தில் போனால் போகட்டும்.
ஏய் ஏப்பா, ஏதோ குடிப்பழக்கம் முன்ன போனா எனக்கு அனுபவம் இல்லை.
ஆள் நிறைய இருக்குது, பேச ரெடி ஆயிடுச்சு. ஆமா,
இப்பதான் புதுசா கத்துக்கலாம்னு வந்தேன்.
குடிச்சு கத்துக்கலாம் பார்த்தா இதெல்லாம் இதோட மறந்து போயிடுற நீ.
ஐயோ சாமி, நான் தான் சொல்லிட்டு எங்க சொல்லியிருக்கிறேன்?
ஜன்மத்துக்கு குடிக்கூடாது.
இப்பேற்பட்ட சபையில ஒரு நாள் உங்களுக்கு சத்தியம் பண்ணிடுவோம் உங்ககிட்ட தான்.
கண்டிப்பா குடிக்க மாட்டேன்.
அது நீ அது யாராலும் முடியாது.
சரி, ரைட்டு. நம்ம பேசக்கூடிய விண்வார்த்தைகள் போனால் போகட்டும்.
அதெல்லாம் போனாலும் போகட்டும்.
இனிமேல் நடப்பதை கவனிப்போம்.
ஆமா,
இன்னும் என்ன ஊர்னா நெருப்புரா பக்கம் என்ன ஊரு?
பட்டவாடியாங்காடு,
பண்ணவடியாங்காடா? சரி, ரைட்டு. இன்னும் பண்ணவ சொல்லு.
பட்டவாடியாங்காடு சொல்லிருங்க.
நீ அதுக்கு நீ தான் சொல்லணும்.
அண்ணா மனதனா இல்லையா?
ஆமா, ஓடி வா. எல்லாருமே ஒருத்தன் இருக்கிறாங்க இருக்கிறாரு.
பாரு, வெத்தலை பாக்கு வாங்கின வாத்தியார் இருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு இதனுடைய முகவரி எல்லாம் சொல்ல வைக்கிறேன்.
ரைட்டு. என்னப்பா பட்டக்கார கட்டக்கார பயங்கரமா இருந்தது அப்படியா?
ஏ ஊரே அத்தானே பட்டவாடியாங்காடா. அதனால பட்டக்கார கட்டிக்கிட்டு நாம எப்போ ஒரு முகாம்னா அப்படிதான் இருக்கணும்.
ஏன்
ஒரு பெருந்தன்மையான ஒரு பெரிய மனுஷன்ல.
என்ன கரகர பெருசா இருக்குது, பல்காக்குது நீங்க.
அப்படியா? ஏ இந்த வேட்டி ஆள் உயரத்துக்கு மடிச்சு கட்டி இருக்கிறாரு.
சரி சரி, இருக்கட்டும்.
நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் பேரும் உடைத்த இந்நாட்டுடைய பெயர் என்ன?
மகாநாடு. ஆமா. என்ன ஊர்னா பட்டபடியா? ஓ, பண்ணவாடியா காடு.
உனக்கு தெரியாதா?
இல்ல இருந்தாலும் அக்காவை கேட்டுக்கிறது தான். ஒரு நாள் மாத்தி சொல்லிட்டா ரொம்ப பெருமை இல்லையா?
நெருப்பூர் மன்னவாடியன்காடு முத்தையன் கோயில், பெருமாள் கோயில்.
பண்ணவாடியா காடு, முத்தைவேலு. ஆமா,
கொளப்பாடு மாரியம்மன் கோயில் அனைத்தும் ஒரு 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 சென்டர்.
கோயில் இது வந்து சென்டரு. ரெண்டு.
இந்த கொளப்பாடு மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஆண்டவனுக்காக இந்த நாடகம் அரங்கேற்றம்.
முன்னிட்டு ஒன்றாக சேர்ந்து என்ன நாடகம்லாம் வச்சிருக்கிறோம்?
இன்று அரங்கேற்றப்பட்ட நாடகத்தில் பெயர் என்ன?
என்ன
மகாபாரதத்திலே ஒரு சிறப்பான காவியம்.
காவியம்?
ராமாயணத்தில் வாலி மோட்சம், மகாபாரதத்துல கர்ணன் முக்தி மோட்சம்.
கண்டிப்பா கர்ணன் மோசம். ஆமா
அதாவது 18 நாள் பாரத போர்க்களத்திலே 17 நாள் சண்டை, கர்ணன் முக்தி மோட்சம்.
ஆமா, சண்டை. ஆமா, கர்ணன் சுத்த மோசங்க. சரி சரி.
ஒரு சிறப்பான நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
நாடகத்தை ஆமா
அரங்கேற்றம் செய்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்த ரசிகர்களுக்கும், நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும், ஊர் கவுண்டர், பூசாரிகள், பட்டதாரர் அனைவருக்கும்
சரி, ஊர் பொதுமக்களுக்கும், ஆமா, பூசாரி, பட்டுக்காரரு, ஆமா,
நமது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, சாப்பாடு எப்படி?
ஆஹா, சாப்பாடு எப்படி?
முன்ன அது மட்டுமல்ல, இன்னும் 10 வருட காலம் முன்பதாக நாங்க அம்மாஜி கூத்து ஆடுத்து வந்தாவே அண்ணன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய முன்ன வீரபத்ரனுடைய அரண்மனையில் தான் சாப்பாடு.
ஆமா ஆமா, வீரபத்திர சுவாமி. ஆமா,
காசு எவ்வளவு கொடுத்தாலும் போதாதுங்கிறதுல போதுங்கிறது அன்னதானம்.
அன்னதானம் மட்டும்தான்.
ஆமா, வழங்கி
அப்பேற்பட்ட அன்னதானத்தை வழங்கி நமக்காக அரும்பாடுபட்டு நாடகத்தை அரங்கம் செய்கிறார்கள்.
பட்டு செய்திருக்கிறார் அண்ணன் வீரபத்ர குடும்பத்தார்.
அனைவருக்கும் அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரிதா?
இந்த கர்ணன் சண்டை நாடகத்திலே முதல் தர்பார் யார் தெரியுமா?
ஆமா, யாரு?
டெல்லி என்னும் அஸ்தாவரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவுக்குடி துரியோதனனே சபை தர்பார்.
ஆமா, ஓ துரியோதனன். ஏன் கண்ணு கம்முனு துரியோதன மன்னனே சபைக்கு வருகிறார்.
உண்மைதான்.
அவரால் மற்ற விஷயம் பின்னால்.
மற்ற விஷயம் தெரிந்து கொள்ளலாம்.
அண்ணா, கால தாமதங்களை துரியோதன மன்னனை அது சீக்கிரம் படம் பண்ண.
உடனே வரார். ஆகட்டும்.